விஜய் தாத்தாவும் பாட்டியும் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போனால் எல்லோரும் ஹாலில் உட்காந்துக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரொம்ப ஷாக் ஆகிறாரு. எதுக்குடா இங்கெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. என்ன விஜய், நீ தான் அந்த வீடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், சொத்து எல்லாத்தையும் அஜய் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு இல்லை, அப்புறம் எதுக்கு வந்து நீ வந்து இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ ராகினி சொல்கிறாங்க, அதான் இந்த வீட்டுக்கு உனக்கு தொடர்பே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டு இல்லை, உனக்கு காவேரி தானே முக்கியம்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி வயசானவங்க கூட பார்க்காம விட்டுட்டு போயிட்டு இல்லை, அப்புறம் என்ன உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ராகினி, தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காத, ஏற்கனவே உங்கள் அப்பாவை அடித்து உன் கையை உடச்சி வச்சிருக்கேன், அதே போல் உன் கையும் காலையும் ஏதோ உடச்சி விட்ற போகிறேன், கம்முன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்தியா உன் அண்ணன் உன் முன்னாடி எப்படி உன் கண்ணு முன்னாடி எப்படி பேசுகிறாருன்னு பாரு அஜய் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பேசுகிறாங்க. இந்த ராகினி கிட்ட சொல்கிறாரு விஜய், இங்கே பாரு, இந்த மாதிரி நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்னப்பா விஜய், நீ தானப்பா எல்லா சொத்தும் வந்துட்டு நீங்களே பார்த்துக்குங்க பண்ணிக்கங்க, இனிமேல் நான் வரமாட்டேன், இந்த சொத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவமாக பேசிட்டு போனேன். அப்போ அப்படியெல்லாம் பேசிட்டு இப்போ வந்துட்டு என்னப்பா இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் தெரியாத மாதிரி அஜயோட அப்பா பேசுகிறாங்க. இங்கே பாரு, உங்களுக்கு இவ்வளோதான் மரியாதை, என்னை சின்ன வயசுலேயே தூக்கி வளர்த்தீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சித்தியோட முகத்துக்காக தான் உங்களை விட்டு வச்சிருக்கேன், தேவையில்லாமல் கடுப்பு கிளப்பாதீங்க, ஒழுங்காக கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராதா ரூம்லேருந்து வெளில வராங்க. ராதா வந்துட்டு என்னப்பா எதுக்குப்பா உங்கள் சித்தப்பாட்டு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிற, விஜய் நீ முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் அந்த காவேரி தான், காவேரி உன்னை சொல்லி கொடுத்து அமிச்சாலா இப்போ இங்கே வந்து எங்கள்கிட்டலாம் பிரச்சனை பண்ண சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக சொன்னீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ராகினி, எங்கள் வீட்டு விஷயத்தில் எதுலேயும் தலையிடக்கூடாது, அதுவும் முக்கியமாக காவேரி பற்றி ஏதாவது பேசுனா அதுக்கப்புறம் நான் வந்து என் உடச்சி மூஞ்சியோடலாம் உடச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏ என்னன்னா பார்த்துட்டே இருக்கிறேன், நீயும் நானும் பார்த்துட்டே இருக்கேன், என் கண்ணு முன்னாடியே என் பொண்டாட்டி இப்படி திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் திட்டாத மாதிரி வாயை மூட்டு கம்முன்னு இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜயோட சத்தத்தை கேட்டு தாத்தாவும் பாட்டி ரூம்லேருந்து வராங்க. தாத்தா என்ன தாத்தா நடக்குதுங்க, இவங்களாம் எதுக்கு இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு என்னப்பா பண்ண சொல்கிற, கிளம்பி போங்கன்னு சொன்னால் யாரும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இவன் வந்தோடனே வந்துட்டு அப்படியே மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன மாற்றி பேசினேன் ராதா, உங்களை தான் அன்றைக்கே நான் வீட்டுக்கு கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களை மாற்றி பேசுனேன்னு சொல்ல, அன்றைக்கி விஜய் என்ன சொல்லிட்டு போனா இந்த வீட்டிலேருந்து போகிறப்போ, இந்த வீட்டுக்கு இனிமேல் நான் வரமாட்டேன், இதெல்லாத்தையும் வந்து அஜயே பார்த்துக்கிட்டு தானே சொன்னீங்க, அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் வந்து எதுக்கு இங்கே இருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு ராதா, நீ உங்கள் வீட்டுக்கு போய்க்கோன்னு சொல்லிட்டு அன்றைக்கே நான் சொல்லிட்டேன், நீ தான் வந்து ஏதோ பேசிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா நாங்கள் உட்காந்து வந்து இங்கே உட்காந்து தண்டை சோறு சாப்பிட்றோன்னு நினைக்கிறியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அப்படியெல்லாம் சொல்ல வரலமா, வந்தால் வேலையை பார்த்துட்டு நீங்கள் கிளம்பணும், அதை விட்டுட்டு அஜய் வர சொல்லி ராகினி வர சொல்லி தேவையில்லாமல் பிரச்சனை தானே பண்ணிகிட்டு இருக்கேன், அதை பார்த்து தான் அவன் கோவப்படுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்பா நான் தன்னைப்போன உங்களை விட்டுட்டு போயிட்டேன்னா உங்களை யார் பார்த்துக்கிறது, எங்கள் அம்மாவை யார் பார்த்துக்கிறது அப்படின்னு, எங்களெல்லாம் நாங்கள் நல்லா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ விஜய் சொல்கிறாங்க, ஏன் நான் என்ன உயிரோட தானே இருக்கேன், நான் சொத்து தானே வேண்டாம்னு சொல்லிட்டு போனேன், சொந்தம் வேண்டாம்னு சொல்லிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜய் பேசுகிற, இப்போ தானே வந்து இந்த சொத்தால் வந்து அஜய் எடுத்துக்கிட்டோன்னு சொல்லி சொன்னேன், அதுக்கப்புறம் இப்போ வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறேன், அடுத்து அதே போல் வந்துட்டு எங்கள் அம்மா அப்பாவை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவேன், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்னால் பார்க்க முடியாதும்ப, உன் பேச்செல்லாம் நம்ப முடியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துருக்கிற தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாரு ராதா, நீ தேவையில்லாமல் கோவப்படுற மாதிரி பேசுகிற, அமைதியாக இரு, தேவையில்லாத பேசாத, தேவையில்லாத பேச்சு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. தாத்தா இவங்களெல்லாம் முதல்ல கிளம்பி போக சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதான் சொல்கிறான்ல கிளம்பி போங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சித்தி, என்னடா பழசெல்லாம் மறந்துட்டியாடா, அது சரி காவேரி மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியறா இல்லையா, எங்களெல்லாம் உனக்கு கண்ணுக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப காவேரி பற்றி தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காதீங்க, நீங்கள் கிளம்பி போங்கன்னா கிளம்பி போங்க, வந்தீங்கன்னா இருந்தீங்களா, ஒரு நாள் இருந்தீங்க, 2 நாள் இருந்தீங்க, கிளம்பி போக வேண்டியதானே, அப்படியே இங்கேயே இருந்துட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ என் தாத்தா எங்கள் அப்பாவும் அம்மாவும் யாரா பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன், நீங்கள் கிளம்பி போகலாம், நீங்கள் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, தாராளமாக கிளம்பி போங்க. என் தாத்தாவும் பாட்டியும் உங்களை விட நான் நல்லாவே பார்த்துப்பேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பார்த்துக்கிறதுனால தான் அவங்க ரொம்பவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதான் இவ்வளோ தூரம் சொல்கிறான்ல, வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதா கோவமாக வந்துட்டு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அப்போ ராகினி சொல்கிறாங்க, நாங்கள் இப்போ போகிறோம், ஆனால் வந்துட்டு சும்மா இல்லை நிரந்தரமாக இல்லை நாங்கள் போக மாட்டோம், அப்போ வந்தாலும் நாங்கள் இங்கே வரத்தான் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருக்கா இந்த வீட்டு படி உன் கால் ஏறிச்சு அப்புறம் உன் கால் உங்கள்கிட்ட இருக்காது, எத்தனை தடவை உங்களையெல்லாம் அடித்து முடுக்கா குறையா வந்து வெளில போங்கன்னு சொன்னாலும் கூட வெக்கமே இல்லாமல் மறுபடியும் இந்த வீட்டு படி ஏறி வரீங்கல்ல, எல்லாத்துக்கும் காரணம் என்ன, இந்த சொத்து தானே. இப்போ சொல்கிறேன் நல்லா கேட்டுங்க, இந்த சொத்து எப்பவுமே என்னை விட்டு போயிடாது, என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்குவேன், இனிமேல் இந்த சொத்து கொடுத்துருவாங்க பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்து ஆசையை வளர்த்திக்கிட்டு இங்கே வந்து தேவையில்லாமல் என்கிட்ட அசிங்கப்பட்டு போகாதீங்க, ஒழுங்காக கிளம்பி ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப கோவமாக அடிக்காத குறையா திட்டி அனுப்பிச்சி விட்டுறாரு. அவங்க போனதுக்கப்புறம் தாத்தா, பார்த்தியாடா நீ இங்கே இருக்கிற வரைக்கும் இவங்கெல்லாம் வந்து இப்படி பேசிகிட்டு இருந்தாங்களாடா, இல்லை வீட்டுக்குள்ளே தான் வர முடியுமா உன்னை தாண்டி, சொல்லு பார்க்கலாம், நீ அப்போ அங்கே போயிட்ட, நானும் வந்து கூப்பிட்டேன், பாட்டி வந்து கூப்பிட்டா, நீ தான் வரமாட்டேங்கிறியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா நான் எப்படி தாத்தா வர முடியும், காவேரி நான் யோசிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் உன் பாட்டி வந்து அவ்வளோ தூரம் பேசிட்டு வந்தாங்கல்ல, காவேரியும் வரேன்னு சொல்லிட்டா, சம்மதம் சொல்லிட்டா, காவேரி அம்மா சாரதாவும் சொல்லிட்டா, எல்லாருமே உங்க கூட அனுப்பி வைக்கிறதுக்கு தான் சந்தோஷமா இருக்காங்க, நீ மட்டும் தாண்டா முரண்டு பிடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் அன்றைக்கே தெளிவாக சொல்லிட்டேன்ல தாத்தா, காவேரிக்கு மதிப்பில்லாத இடத்துக்கு நான் எங்கேயும் இனிமேல் காவேரி கூட்டிகிட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. யாரா மதிக்கலன்னு சொன்னா என் விஷயம் அப்படி, நீயும் காவேரியும் பண்ணது தப்பு தானே, முன்னாடியே இந்த விஷயத்த சொல்லியிருந்தா உன் பாட்டி இந்த அளவுக்கு யோசிச்சிருக்க மாட்டாள்ல, அவள் சைடில் அவள் வந்துட்டு சும்மா டைவர்ஸ் வந்து எதுக்காக கேட்டா, ஒரு வருஷம் சும்மா வாழ்ந்தது தானே, பாண்டு போட்டு தானே வாழ்ந்தீங்க, என்ன பெருசாக வாழ்ந்திருக்க போறீங்கன்னு நினச்சிட்டான், அவளுக்கு எப்படி தெரியும்டா உங்க ரெண்டு பேத்துக்குள்ள அந்யூன்யமாக இருக்கீங்க அப்படிங்கிறது, புரிஞ்சுக்கடா நீயே, தேவையில்லாமல் நீ பிடிச்சதே கரெக்டுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை தாத்தா நான் இங்கே வர்றதுக்கு எனக்கு இப்போதைக்கு ஐடியா இல்லை, உங்களை ரெண்டு பேர்த்தையும் சும்மா பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துட்டு போகலான்னு வந்த ஓகே ரைட்ரா, ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்து இல்லை, இனிமேலாவது நீ கொஞ்சம் புரிஞ்சுட்டு நடத்து நடறா, தேவையில்லாமல் இது மாதிரிலாம் பண்ணாதடா, நீ போய் முத வேலையாக காவேரி அழைச்சிட்டு இங்கே வா, காவேரிக்கு இங்கே வர்றதுக்கு ஓகே தானே, நீ மட்டும் தானே இப்போ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தாத்தா நீங்கள் புரிஞ்சுக்குங்க என் வேதனையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாட்டி ரொம்ப கோவப்பட்டு, இப்போ என்ன தான் நான் உனக்கு பண்ணணும், நீ வந்து ஒத்துக்கிட்டு இங்கே திரும்ப வருவ, ஏன்டா நீ இல்லாமல் எங்களால் இங்கே இருக்கவே முடியலடா, நீ புரிஞ்சுக்கிறியடா இல்லையாடா, வயசான காலத்தில் எங்களை ஏன்டா இப்படி டென்ஷன் பண்ணி பார்க்குற நீ ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை பாட்டி, அது வந்து எதுவும் சொல்ல வேண்டாம், போய் முத வேலையாக காவேரி கூட்டிகிட்டு உன் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே வர வழியை பாரு, அதுக்கு மேலே நீ எதுவுமே வந்து பேச வேண்டாம், அதுக்கு மேலே நீ எப்படியெல்லாம் அதை வரமாட்டேன் பண்ணுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நீ என்னை பார்க்கவே முடியாது, நான் உங்கள்கிட்ட பேசவும் மாட்டேன்டா, இது உண்மையாலுமே தான்டா சொல்கிறேன், வினையா கோவத்துலலாம் நான் சொல்லலை, ஏன்னா நான் உன்னை பார்க்காம என்னால் சின்ன வயசுலேருந்து உன்னை நான் கூடவே இருந்து வளர்த்திருக்கோம், இப்போ திடீர்னு நீ வாட்டுக்கு அங்கே போய் இருந்துட்டு இருந்தேன் எங்கள் மனசு எவ்வளோ பாடுபடுன்னு யோசிச்சு பார்த்தியாடா, உங்களை பெத்த உன்னை வந்து நாங்கள் பேர மாதிரியே பார்த்துக்கிட்டோம், பெத்த பையன் மாதிரியே இல்லடா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி அதெல்லாம் நீ சொல்லியே தெரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னடா உனக்கு பிரச்சனை, நான் தான் எல்லாமே சொல்லிட்டேன், அந்த விஷயம் வந்து முன்னாடியே எங்களுக்கு தெரிஞ்சிருந்துன்னா, வயிற்றுல குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக இது மாதிரி நல்லா போய் பேசியிருக்கவே மாட்டேன், சும்மா தானே நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னால தானே டைவர்ஸ் பேப்பருக்கு போனேன், சரி ஓகே மேற்கொண்டு காசு பணத்துக்காக எதிர்பார்க்குறாங்களோ என்னமோ நினச்சிட்டேன், எனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பாட்டி நீங்கள் பண்ண மிகப்பெரிய தப்பே வந்து காசை வச்சு நீங்கள் வந்துட்டு காவேரிகிட்ட பேசுனதா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன்ல, இது மாதிரி தப்பு இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறேன்டா, உன் காவேரி உங்கூட தான்டா இருக்கிறா, நீ வாவேடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாத்தாவும் அதான் இவ்வளோ தூரம் சொல்கிறாளடா, வாடா டே, ஏன்டா அப்படி பண்ணுற நீ, எத்தனை கனவோடு உன்னை வளர்த்திருப்போம், இப்படி தனியாக போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதெல்லாம் எங்களால் பார்க்க முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸில் திரும்ப திரும்ப கால் பண்ணிகிட்டே இருக்காங்களடா, எத்தனை நாள்டா வந்து அங்கே இருக்கிற எம்ப்ளாயே நம்பி ஆஃபீஸ் எல்லாம் விட முடியும், சொல்லு பார்க்கலாம், இவ்வளோ நாள் கட்டி காத்ததெல்லாம் வந்து இப்போ நீ மறுபடியும் இப்படியெல்லாம் பண்ண எப்படிடா, கொஞ்சம் வந்து ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாரு விஜய், நீ பெரிய பையன், உனக்கு எல்லாமே சொல்லணுன்ட்டுலாம் கிடையாது, உனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை தாத்தா நான் வரல அப்படிங்கிறாங்க. சரி விடு கல்யாணி, இவ்வளோ சொல்லியும் வரலன்னு சொல்லி சொல்கிறப்போ நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ நம்ம வந்துட்டு வயசாயிடுச்சு இல்லைங்க, இனிமேல் நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்பாங்களா அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. இல்லைப்பா இல்லை தாத்தா நான் வந்து அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கப்ப பசுபதி வராரு. பசுபதி பார்த்தோன்னு வந்து விஜய் செம கோவம் ஆகுறாரு. எதுக்குடா இங்கே வந்த நீ, இப்போ தான் உன் பொண்ணையும் உன் மாப்பிள்ளைய எல்லாத்தையும் இப்போ தான் வந்து வீட்டிலேருந்து வெளில அனுப்பிச்சி விட்டு அடுத்து நீ வந்துட்டியா, உங்களுக்கெல்லாம் வெக்கமாகவே இருக்காதா, வீட்டுக்குள்ளே வர வேண்டாம்னு சொன்னால் எதுக்குடா இப்படி கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் வெக்கமும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே வரீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு உங்கள்கிட்ட உட்காந்து இங்கே உட்காந்து விருந்து சாப்பிடலாம் நான் வரல, உன்னை வார்ன் பண்ணிட்டு போகலான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னைய வார்ன் பண்ணுறதுக்கு நீ யார்றா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நீ காவேரி கூட வாழ்ந்தீங்கன்னா உன்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்னு எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புத்தி வராதா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் இந்த வீட்டு பக்கம் வராத, உனக்கு எனக்கு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு, நீ எதுக்கு இங்கே திரும்ப திரும்ப வர அப்படின்னு சொல்கிறாங்க. நீ காவேரி கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லு, நான் வாட்டுக்கு போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி கூட நான் சேர்ந்து வாழ்கிற சேர்ந்து வராமல் போகிறேன், அதை பற்றி உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு தம்பி, சும்மாலாம் கிடையாது, அவங்க வீட்டில் யாரும் நிம்மதியாக இருக்கக்கூடாது, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் வந்துட்டு காவேரியோட வாழக்கூடாதுன்னு நினைக்கிறியா, நீ நினைக்கிறதெல்லாம் ஒன்றுமே நடக்கவே நடக்காது, அவங்க சந்தோஷமாக நிம்மதியாக தான் இருப்பாங்க, நீ தான் வந்துட்டு அவங்க நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு உனக்கு ஏதாவது தான் ஆக போகுது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சொல்கிறாரு இங்கே தாத்தா சொல்கிறாரு, ஏண்டா உனக்கெல்லாம் எத்தனை பட்டாலும் புத்தியே வராதா, இவ்வளோ வயசாயிருச்சே, 4 பேர்த்துக்கு புத்தி சொல்கிற வயசு உனக்கு புத்தி சொல்கிற மாதிரி வச்சுட்டு இருக்கிறியே, ஜெயிலுக்கு போய் நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் சொல்கிறாங்க, அவர் எப்படி திருந்துவார், அப்பா பார்த்தீங்களாங்க தாத்தா, கையை ஆல்ரெடி ஒன்று கட்டு போட்டிருக்குது, அவனுக்கு அந்த ஒரு கை மட்டும் வேண்டாம் போல இருக்குது, இன்னொரு கையும் வேண்டாம் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசுகிற விஜய் அப்படின்னு. ஆமாம் இந்த கையும் திருவி விட்டா கம்முன்னு அடங்கிட்டு போயிருவில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு தேவையில்லாம மேலே கை வைக்கிற வேலை வச்சுக்காத, நான் பேசுகிறேன்ல பேசுகிறதா நிறுத்திக்கோ, இனிமேல் அந்த கை உடைக்கிறது கால் உடைக்கிறது வச்சுட்டு நல்லா இருக்காது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கையை உடைச்சும் கால் உடைச்சாலும் தான் திருந்த மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு அடிச்சு மறுபடியும் இந்த கையையும் உடச்சு விட்றாரு. அப்போ கரெக்டாக ராகினியும் வந்து உள்ளே வராங்க. ஏன் ராகினி உங்கள்கிட்ட எத்தனை தடவை நான் அன்றைக்கே சொன்னேன்ல உங்கள் அப்பா ஒழுங்காக இருக்க சொல்லு, அப்புறம் உங்கள் அப்பாவோட உயிர் அவர்கிட்ட இருக்காதுன்னு சொல்லிட்டு அத்தனையும் சொன்னதுக்கப்புறம் கூட அப்பாவுக்கு ரெண்டு புத்தி எடுத்து சொல்லி திருத்தி கொண்டு வருவேன்னு பார்த்தா நீ என்னடான்னு பார்த்தா நீ அஜய் கூட்டிகிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்க. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் திருத்தவே முடியாது போல இருக்கு இல்லையா? உங்களை ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்ணணுமோ அதை ப்ராப்பராக பண்ணால் தான் நீங்களாம் அடங்குவீங்க. முதல்ல கூட்டிகிட்டு போய் அந்த கைக்கு கட்டுப்பட்டையில் அதே டாக்டர்கிட்ட சொல்லி அதே டாக்டர்கிட்ட சொன்ன மாதிரியே இந்த கைக்கும் கட்டு போட விடு, என்ன புரிஞ்சுதா? கூட்டிகிட்டு போயிரு, ரெண்டு கையை அப்படியே பிடிச்சிட்டு போயிரு. இனிமேல் வந்துட்டு உங்கள் அப்பா சாப்பிட்றதுக்கெல்லாம் உன் ஹெல்ப் இல்லாமல் அவனால் சாப்பிடவே முடியாது, பார்த்துக்கோ, கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கத்துறாரு. டேய் போது போது போடா, நான் தான் சொல்கிறேனே வாலண்டியராக வந்து வந்து கையும் காலையும் உடச்சிட்டு போறே அப்படின்னு சொல்லிட்டு, ஏ பெருசு உன் பேரண்ட்டெல்லாம் சொல்லி வைக்க மாட்டியா, இப்படி தான் அடிப்பானா அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதுக்கு இங்கே வர, அவன் தான் என் பேரன் தான் திரும்ப திரும்ப சொல்கிறான்ல, இங்கே சும்மா என்கிட்ட வந்து வம்பு வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு, நீ எதுக்கு திரும்ப திரும்ப இங்கே வர, நீ ஃபஸ்ட்டு உன்னை திருத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பார்த்தியா அஜய், அவங்க இப்படியெல்லாம் பசுபதி பண்ணனால தான் அந்த பயத்தில் தான் உன் பாட்டி அப்படியெல்லாம் பண்ணிட்டா, இதை புரிஞ்சுக்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தாத்தா நான் வந்தேன் உங்களோட பற்றி பார்த்தேன், நீங்கள் நான் கிளம்புறேன், பார்த்து பத்திரமா இருங்க, ஏதாவதுன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு, அப்போ நீங்கள் வரமாட்டே அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தாத்தா நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் வேணால் வரனே அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வரணும்டா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டு இருக்கிறாரு.